Back to my channel. So நம்ம வந்து Madras High Court recruitment. So Madras High Court recruitment மாவட்ட நீதிமன்றங்களில் காலியிடங்கள் அப்படின்னு வந்து அறிவிச்சிருந்தாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் டிரைவர் போஸ்ட்டுக்கான ரிட்டன் எக்ஸாமினேஷன், அதனுடைய மதிப்பெண்கள், ஷார்ட் லிஸ்ட் கேண்டிடேட் லிஸ்ட் எல்லாமே வந்து விட்டுருக்காங்க. ஸோ 24ஆம் தேதியிலேருந்து அந்த 28ஆம் தேதி வரைக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா டிரைவருக்கான ஸ்கில் டெஸ்ட் அப்படின்னு வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. ஸோ ப்ரீவியஸாக டிரைவிங் ஸ்கில் டெஸ்ட் வந்து எப்படி கண்டக்ட் பண்ணாங்கன்னு விவரங்கள்லாம் வந்து நம்ம டீட்டெயிலாக வந்து ஒரு ஒரு வீடியோ வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி பார்க்கலாம். ஸோ அதற்கு முன்னதாக இந்த 10th level போஸ்ட்டுக்கும் அடுத்தது ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் போஸ்ட்டுக்கும் எப்போ சார் எங்களுக்கு கட் ஆஃப் வரும், செலெக்ஷன் லிஸ்ட் வரும்ன்றதை கேட்குறீங்க. ஸோ நம்ம இன்றைக்கி வந்து ஆட்சியர் பிரிவுக்கு வந்து கம்யூனிகேஷன் பண்ணும்போது என்ன சொன்னாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ப்ராசஸ் அப்படின்றது போயிட்டுருக்கு சார், வெப்சைட்டை வந்து பாருங்கள் அப்புறம் இன்ஃபர்மேஷன் வந்து ஆட்சியர் பிரிவுலேருந்து நமக்கு தகவலாக கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் மட்டும் இல்லாமல் நம்ம சர்க்கிளாக வந்து விசாரிக்கும் போது இந்த ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுக்கான அடுத்த கட்ட ப்ராக்டிக்கல் எக்ஸாமினேஷன் மார்ச் மாதத்தில் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அப்படின்றது வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ 10th level போஸ்ட்டுக்கு அதுக்கு முன்னதாகவே வந்து செலெக்ஷன் லிஸ்ட் வந்து விட்டுருவாங்க. ஸோ விட்டதுக்கப்புறம் அதற்கு பிறகு தான் வந்து இந்த 8th level போஸ்ட்டான office assistant, massage, night watchman இந்த பணியிடத்துக்கான அடுத்த கட்ட ப்ராக்டிக்கல் டெஸ்ட் வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. ஸோ இன்டர்வியூ இந்த ஸ்கில் டெஸ்ட்டும் கண்டக்ட் பண்ணுறதுக்கான சென்டர்ஸ்லாம் அவைலபிள் வேணும். ஸோ இந்த டைமில் நிறைய எக்ஸாமினேஷன் அப்படின்றதும் மாணவர்களுக்கு வந்து நடக்குது. பள்ளியில் வந்து எந்தவித எக்ஸாமினேஷனும் அடுத்ததாக வந்து ப்ராக்டிக்கல் டெஸ்ட்டோ இல்லை வேறு எதுவுமே வந்து கண்டக்ட் பண்ண முடியாது. ஸோ பப்ளிக் எக்ஸாமினேஷன் அடுத்து வந்து மார்ச் மாதம்லாம் வந்து நடக்க போகுது. அதனால் பெரிய பெரிய கல்லூரிகளில் தான் வந்து இந்த ப்ராக்டிக்கல் டெஸ்ட்டுக்கும் இந்த இன்டர்வியூ கண்டக்ட் பண்ணுறதுக்கான சென்டர்ஸும் வந்து ரெடி பண்ணணும். ஸோ இன்டர்வியூ மேபி ஹைகோர்ட் செல்லே வந்து நடத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்ற மாதிரி இன்ஃபர்மேஷன் சொல்லியிருக்காங்க. ஸோ ஹைகோர்ட்ஸ் இல்லைனா சென்னையில் மட்டும்தான் அந்த இன்டர்வியூ அப்படின்றத வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. இது வரைக்கும் வந்து அப்படி தான் பண்ணியிருக்காங்க. வெறும் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் அப்படின்றது வந்து மாவட்ட நீதிமன்றத்திலே போன 2021 வந்து பண்ணியிருந்தாங்க. ஸோ அது சிம்பிளாக டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் அப்புறம் வந்து அப்பாயின்மெண்ட் அப்படின்றத வந்து பண்ணிட்டாங்க. ஆனால் இந்த முறை என்ன ஐடியா, எத்தனை பேர் வந்து அடுத்த ரவுண்டுக்கு வராங்க, ஸோ அதற்கான சென்டர் அவைலபிலிட்டி எல்லாத்தையுமே வந்து அவங்க வந்து கருத்தில் கொண்டு தான் அடுத்தடுத்த அப்டேட் வந்து கொடுக்க முடியும். ஸோ அதனால் இதை வந்து இந்த ரிசல்ட்ஸ் டைமிங்கில் வந்து நம்ம கொஞ்சம் பொறுமையாக இருங்க. ஏன்னா எல்லாருமே தெரியும் இந்த டிரைவர் போஸ்ட் தான் ஃபஸ்ட்டு வந்து நோட்டிஃபிகேஷனாக விட்டுருந்தாங்க. ஸோ டிரைவருக்கு வந்து எக்ஸாமினேஷனும் ஃபஸ்ட்டு வந்து வந்தது. ஸோ அதற்கு அப்புறமா தான் 10th level post, அதற்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் வந்து நடத்தியிருந்தாங்க. ஸோ அப்படி நம்ம வரிசையாக ஆர்டர் படி பார்க்கும்போது டிரைவர் போஸ்ட் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. அவங்களுக்கான ஸ்கில் டெஸ்ட் அப்படின்றதையும் டேட் வந்து கொடுத்துட்டாங்க. ஸோ அடுத்ததாக நமக்கு இருக்கிறது 10th level post தான். ஸோ கண்டிப்பாக அதற்கான அப்டேட்ஸ் அப்படின்றது கூடிய விரைவில் நமக்கு வந்து கிடைக்கும். ஸோ கம்மிங் வீக்கில் இந்த பிப்ரவரி மந்த்துக்குள்ளாரவே இதை வந்து மேக்ஸிமம் வந்து கம்ப்ளீட் பண்ணிவிடுவாங்க. ஸோ அதனால் தொடர்ந்து நம்மளும் அப்டேட் வந்து ஃபாலோ பண்ணிட்டே இருக்கோம். எப்போ கிடைச்சாலும் இன்ஃபர்மேஷனாக நம்ம சேனலே வந்து தகவலாக கொடுக்குறோம். அதற்கு முன்னதாக டிரைவர் போஸ்ட்டுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஐ சர்டிஃபிகேட் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ கண் பரிசோதனை செய்யப்பட்ட அந்த ஒரு சான்றிதழ் கண்டிப்பாக வந்து எடுத்துகிட்டு வரணும்னு சொல்லியிருக்காங்க. அதையும் இந்த ஹால் டிக்கெட்லேயே மென்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ ஹால் டிக்கெட் நம்மக்கிட்ட எந்த யாரோடதையும் நம்மள்ட்ட இல்லை. ஸோ பாஸ் பண்ண கேண்டிடேட் வந்து இன்னும் நம்மளை வந்து கம்யூனிகேட் பண்ணலை. கிடச்சது அப்படின்னா கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோவில் ஹால் டிக்கெட் ரிலேட்டடாக என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் கொண்டு வர சொல்லியிருக்காங்கன்ற விவரங்களை நம்மளே எக்ஸ்பிளைன் பண்ணலாம். ஸோ இதை தாண்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு அடுத்தடுத்த அப்டேட்ஸ் அப்படின்றதும் தேர்வுகள் மத்தியில் எதிர்பார்ப்பாக இருக்குது. ஸோ அதனால் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், அஃபிஷியலாக அப்டேட் வர வரைக்கும். ஸோ வெப்சைட் மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்குள்ளே எந்த கன்ஃபியூஷனும் வேணாம். நம்மளும் வந்து வீடியோ மேக் பண்ணி போட்டிருக்கோம் இந்த ப்ரியாரிட்டி சம்மந்தமாக. ஸோ ப்ரியாரிட்டி சம்மந்தமாக நிறைய சந்தேகங்கள்லாம் வந்து கேட்டிங்க. நானும் அதுக்கு வந்து கமெண்ட் பண்ணியிருக்கேன். ப்ரியாரிட்டி ரிலேட்டடாக எல்லா டவுட்டும் வந்து கிளாரிஃபை ஆயிருக்குன்றது நினைக்கிறேன். ஸோ அந்த ஒரு வீடியோவே எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். வேறு எதுவும் உங்களுக்கு கூடுதலாக சந்தேகங்கள் இருந்தாலும் இந்த வீடியோட கமெண்ட் செக்ஷனில் வந்து கேளுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் என்ன அப்டேட் கிடைச்சாலும் நானே இன்டிமேட் பண்ணுறேன். 10th level போஸ்ட்டுக்கு இதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா டிகிரி லெவலாக ஹைகோர்ட்டில் வந்து எக்ஸாமினேஷன் நடத்தியிருந்தாங்க மே மாதத்தில். ஸோ அதனுடைய அப்டேட் என்னென்னா இப்போ வரைக்கும் வந்து கிடைக்கல. எல்லாருமே அதை கேட்டுட்ருக்கீங்க. இந்த ஒரு 2-3 நாட்களில் டைப்பிஸ்ட்டுக்கான செகண்ட் லிஸ்ட்டுடைய தேர்வு பட்டியல் அப்படின்றது வந்து வெளியிடலாம் அப்படின்றது இன்ஃபர்மேஷனாக கொடுத்துருக்காங்க. தகுதி பெற்ற அந்த டைப்பிஸ்ட்டுக்கான செலெக்ஷன் லிஸ்ட் அப்படின்றது நமக்கு கண்டிப்பாக இந்த 2 நாட்களில் வந்து கிடைக்கும். ஸோ கிடைச்சது அப்படின்னா தொடர்ந்து அடுத்தடுத்த அப்டேட்ஸும் ஆட்சியர் பிரிவுலேருந்து நமக்கு கிடைக்குன்றதையும் தொடர்ந்து வந்து ஃபாலோ பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ நீங்களும் வந்து வெப்சைட்டை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். ஏதாவது அப்டேட் இருந்ததுன்னா நம்ம சேனலை இன்வைட் பண்ணுறேன். தொடர்ந்து சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.